நண்பர்களே, எத்தனை ஏமாற்றங்களையும் சந்தித்தாலும், எத்தனை துயரங்களையும் எத்தனை வேதனைகளையும் அனுபவித்தாலும் நாம் மனிதர்கள் முன்னேறுவதை ஒருபோதும் நிறுத்துவதில்லை. நாம் தினமும் புதிய மனிதர்களை சந்திக்கிறோம், புதிய உறவுகள் கட்டுகிறோம். முந்தைய உறவுகள் எப்படி கலைந்தன, எப்படி சதி செய்யப்பட்டோம் என்று நன்றாகவே தெரிந்திருந்தாலும் கூட அந்த அனுபவத்தை மீறியும் நாம் பழகுவதையும் உறவுகள் அமைப்பதையும் ஒருபோதும் நிறுத்த மாட்டோம். அப்படியென்றால் இங்கே கேள்வி எழுகிறது, நாம் தவறாகிறோமா? நம் மனம் தனியாக இருப்பது எப்படி என்பதை புரிந்து கொள்ளவில்லையோ? துரோகம் அனுபவிப்பதென்ன என்பதை அறியவில்லையோ? அப்படியென்றால் நாம் தனியாக வாழ கற்றுக்கொள்வது எப்படி? இன்றைய காலத்தை பற்றி பேசும்போது அறிவியல் மிகுந்த முன்னேற்றத்தை எட்டியுள்ளது. அறிவியலின் உதவியால் இன்றைக்கு எங்களுக்கு தேவையான எல்லா நலன்களும் கிடைக்கின்றன. எந்த வேலைகளும் கண நேரத்தில் முடிந்துவிடுகின்றன. ஆனால் மறுபுறம் நிஜத்தை பார்ப்பதற்கு அதே அறிவியலால் ஆயிரக்கணக்கான புதிய பொழுதுபோக்கு வழிகளும் வந்துவிட்டன. இதனால் மனிதர்கள் தங்களோடு நேரம் செலவிடுவதை முற்றுமாக மறந்துவிட்டனர். தனியாக இருக்கும் நேரம் கிடைத்தால் நாம் உடனே மொபைலை எடுத்து பயன்படுத்துகிறோம். ஏதாவது பேசிக் கொண்டிருப்போம் அல்லது எந்த பயனும் தராத காணொளிகளை பார்த்து கொண்டிருப்போம். அந்த நேரம் முற்றிலும் வீணாகும். ஆனால் அதை நாம் சற்றும் உணர்வதில்லை. காலம் கடந்து செல்லச் செல்ல தனியாக இருப்பதென்ன, தன்னோடு நேரம் செலவிடுவதென்ன, அன்பர்களுடன் அளிக்கும் தருணங்களின் அர்த்தம் என்ன என்பதையே நாம் மறந்து விடுகிறோம். அப்படியெனில் அடுத்த கேள்வி, நாம் எவ்வாறு தனிமையில் வாழ்வதில் மகிழ்ச்சியை காண்பது? தனியாக இருப்பதை பழகுவது எப்படி? ஒருவர் தனிமையில் இருந்தால் அதனால் எத்தனை நன்மைகள் கிடைக்கும்? இந்த அனைத்து கேள்விகளுக்கும் விடை இன்றைய கதையில் உள்ளது. எனவே கதையை இறுதி வரை கேளுங்கள். அப்போதுதான் நீங்கள் தனிமையில் இருப்பது என்ன, அதன் விளைவுகள் என்ன, அதனால் கிடைக்கிற நன்மைகள் என்ன என்பதையெல்லாம் புரிந்து கொள்வீர்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நகரத்தில் மிகவும் செல்வந்தர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரிடம் அளவில்லாத செல்வம் மட்டுமன்றி மிகுந்த உணர்ச்சி பூர்வமான மனமும் இருந்தது. ஏழு தலைமுறைகள் முன்னரும் அந்தச் செல்வத்தை செலவழித்தாலும் அது குறையாத அளவுக்கு அவரிடம் செல்வம் குவிந்திருந்தது. அவரிடம் எல்லா சுகவசதிகளும் இருந்தன. இருந்தாலும் அவர் மிகுந்த கருணையாளர், அன்புடையவர். யாரையும் இழிவாக கருதுவதில்லை. யாருக்காவது உதவி தேவைப்பட்டால் ஒருபோதும் தள்ளி வைப்பதில்லை.
ஒருவர் உதவி கேட்டவுடன் அவரால் இயன்ற உதவியை நிச்சயமாகச் செய்வார். இந்த செய்தி படிப்படியாக முழு ஊரில் பரவியது. பின்னர் மக்கள் அந்த செல்வந்தரின் கருணையை தவறாக பயன்படுத்தத் தொடங்கினர். அவர்கள் போலியாக துயரமடைந்தவர்கள் போல் நடித்து அவர் கருணையால் பணம் பெற முயன்றனர். அந்த செல்வந்தர் மிகுந்த நல்ல உள்ளம் கொண்டவர் என்பதால் அவர்கள் சொல்வதனை நம்பி உதவி செய்து விடுவார். உதவியதால் அவரது மனம் எப்போதும் அமைதியாக இருந்தது. அவர் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தார். இப்படியாக சில நாட்கள் சென்றன. அந்தச் செல்வந்தருக்கு நெருங்கிய நண்பர் ஒருவர் இருந்தார். அவர் உண்மையை அறிந்திருந்தார். மக்கள் அவரது நண்பரை ஏமாற்றி சதி செய்து கிண்டல் செய்கிறார்கள் என்பதை. அவர் உடனே செல்வந்தரிடம் சென்று எல்லா உண்மையையும் வெளிப்படையாகச் சொன்னார். முதலில் அந்தச் செல்வந்தருக்கு நம்பிக்கையே வரவில்லை. பின்னர் அவர்தானே ஆராய்ந்து பார்த்தார். உண்மையில் மக்கள் அவரை ஏமாற்றிக் கொண்டே இருப்பது வெளிப்படையானது. இதைக் கண்டதும் அவரது மனம் மிகுந்த அதிர்ச்சியடைந்தது. உள்ளம் பெரிதும் புண்பட்டது. இப்பொழுது அந்தச் செல்வந்தருக்கு எண்ணற்ற நண்பர்கள் இருந்தனர். அவர்களில் சிலர் உண்மையானவர்கள், சிலர் போலியானவர்கள். ஆனால் யார் உண்மை நண்பர், யார் போலி என அடையாளம் காண்பது மிகவும் கடினமாகிக் கிடந்தது. அவன் எப்போதும் கூட்ட நெரிசலில் சூழப்பட்டவனாகவே இருந்தான். நிஜமானவர்களும் போலியானவர்களும் அவனைச் சுற்றியே இருந்தனர். ஆனால் இந்த ஏமாற்று விளையாட்டை உணர்ந்தவுடன் இனிமேல் தனிமையில் வாழ வேண்டும் என்று அவன் முடிவெடுத்தான். யாருடன் அதிக நட்பும் கொள்ள மாட்டான். யாருக்கும் தனது நேரத்தையும் அதிகம் அளிக்க மாட்டான். மெல்ல மெல்ல யாராவது உதவிக்காக அவனுடைய மாளிகைக்கு வந்தால் வாசலில் இருந்தவாறே திருப்பி அனுப்பிவிடுவார்கள். சே, உங்களை சந்திக்க விரும்பவில்லை என்று கூறி. இப்படியே நாட்கள் நகர்ந்தன. உதவி கேட்டு மாளிகைக்கு வந்தவர்கள் அனைவரும் வெறிச் செல்கின்றனர். காலப்போக்கில் அவனுக்கு தனது பழைய நண்பர்கள் மீண்டும் நினைவுக்கு வரத் தொடங்கினார்கள். அவர்களுடன் அமர்ந்து உரையாடியதும் கலாட்டா செய்ததும் பொழுது போக்கியதும் அவனுக்கு நினைவுக்கு வந்தது. அந்த நினைவுகள் அவனை வாட வைத்தன. ஆனால் உடனே இது மனதில் நிறைந்தது. அந்த நண்பர்களே அவனை எவ்வாறு பயன்படுத்திக் கொண்டார்கள், எவ்வாறு ஏமாற்றினர், போலியான நடிப்பால் எவ்வளவு செல்வத்தை பறித்தார்கள் என்று. இதை நினைத்தவுடன் அவன் தன் பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கவே விரும்பவில்லை. யாருடைய கூட்டத்திலும் அவனுக்கு விருப்பமில்லை. அவன் இனிமேல் தனியாகவே இருக்க விரும்பினான். இதனால் அவன் சத்சங்கத்துக்கு செல்வதை கடைபிடிக்கத் தொடங்கினான். அங்கு போனால் மனம் சாந்தமடையும், நல்ல உணர்வு வரும் என்று எண்ணினான். சத்சங்கத்தில் அவனுக்கு பல அறிவுச் செய்திகள், வாழ்க்கையை மாற்றக்கூடிய போதனைகள், பிறரின் சிந்தனைகளை அறியும் வாய்ப்புகளும் கிடைத்தன. அங்கு சென்றவுடன் அவனுக்கு மனம் நிறைய மகிழ்ச்சி கிட்டியது.
அவன் மீண்டும் ஒரு முறை அந்த ஆனந்தத்தை உணர்ந்தான். இதற்காக அவன் தினமும் சத்சங்கத்துக்கு சென்று போதனைகளை கேட்டு அவற்றை தனது வாழ்க்கையில் நடைமுறைக்கு கொண்டு வந்தான். அவன் சொல்லப்போனால் செல்வத்தில் மிகுந்தவன்தான். ஆனாலும் உள்ளத்தில் சின்னஞ்சிறு சந்தோஷத்தின் ஒளியும் இல்லை. சத்சங்கத்தில் அறிவு பேச்சுகள் நடந்தால் அவன் மிகுந்த கவனத்துடன் கேட்டான். அதிகமான அறிவு இருந்தும் அவன் அகம் காலியானது. உள்ளார்ந்த அறிவுடனும் அனுபவத்துடனும் அவன் பிரிந்திருந்தான். இதனால் அவனுடைய வாழ்க்கையில் ஆனந்தத்தின் ஒரு சின்னஞ்சிறு ஓட்டமும் இல்லை. அவன் செல்வதைப் போல சத்சங்கங்களில் தியானம் குறித்தும் எப்போதும் பேசப்பட்டு வந்தது. ஆனால் அந்தச் செல்வந்தருக்கு தியானம் பற்றி எதுவும் தெரியாது. அது என்னவென்று கூட அவனுக்கு தெரியாது. யாராவது ஒருவரது கையில் ஒரு பழம் வைத்தால் அதை சுவைத்தேதான் அதன் ருசி, அதன் தன்மை புரியும். அதுபோலவே அந்தச் செல்வந்தரின் நிலையும் இருந்தது. செல்வமும் அறிவும் கொண்டிருந்தாலும் அவன் இன்னும் தியானத்தின் அமுதத்தை சுவைக்கவில்லை. தனிமையில் வாழ்வது என்பதே என்ன, தனிமையின் அர்த்தமே என்ன, அவனுக்கு இதெல்லாம் தெரியாது. ஒரு நாள் அவன் சத்சங்கத்தில் இருந்தான். அப்பொழுது மிகுந்த ஞானமிக்க பௌத்த பிக்கு ஒருவர் வந்தார். அந்த பிக்கு பேரறிவாளி. அவரது புகழ் எங்கும் பரவியது. பல நாடுகளில் கூட அவரது ஞானம் பற்றி ஆராயப்பட்டு பேசி வரப்பட்டது. இன்று அந்த செல்வந்தருக்கும் ஒரு வாய்ப்பு வந்துவிட்டது. தன்னை இன்னும் வல்லவராய் நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு. அவனுக்குள் ஒரு எண்ணம் எழுந்தது. இன்று நானே அந்த பௌத்த பிக்குவிடம் வாதத்தில் வென்றுவிட்டால் என் புகழ் தொலை தூரம் வரை பரவிவிடும் என்று. சமூகத்தில் அவனது பெயர் பெரிதாகிவிடும், அவனது மதிப்பு உயரும், மக்கள் அவனை மிகுந்த ஞானி என்று நினைக்கத் தொடங்குவார்கள். இவை எல்லாம் நினைத்தவுடனே அந்தச் செல்வந்தருக்கு பேரானந்தம் ஏற்பட்டது. அப்போது அந்த பௌத்த பிக்கு மிகுந்த அமைதியுடன் அருகே வந்தார். தமது ஆசனத்தில் அமர்ந்தார். சத்சங்கத்தில் வாத விவாதம் தொடங்கியது. ஆனால் அந்தச் செல்வந்தர் முன்கூட்டியே முடிவு செய்திருந்தான். யாருடைய பதிலும் சரியாக இருக்க விடமாட்டான். அதனால் எல்லோருடைய பதில்களையும் மறுத்துவிட்டு தன் பதிலையே மிகச் சிறந்ததாக நிறுத்திக் கொண்டான். இன்னும் அவன் மறைமுகமாக திட்டமிட்டிருந்தது, இந்த பௌத்த பிக்கு வாதத்தில் கலந்து கொண்டவுடன் நான் அவனை கலக்கும், அவனால் எதுவும் செய்ய முடியாது என்று. ஆனால் அந்த துறவி மிகுந்த அமைதியாகவே அனைத்தையும் பார்த்தார், கேட்டார், சிரித்தார். மெதுவாக சத்சங்கம் முடிந்தது. விவாதமும் நிறைவடைந்துவிட்டது. இப்போது அந்தச் செல்வந்தரால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. மனத்தில் தோன்றியது, இத்தனை கேள்வி பதில்கள் நடந்தும் ஏன் இவர்கள் ஒன்றும் சொல்லவில்லை? அவன் உடனே அந்த பிக்குவிடம் சென்று கூறினான்.
குருவே, உங்களைப் பற்றி நான் நிறைய கேட்டிருக்கிறேன். உங்களுடைய புகழைப் பற்றி பல செய்திகளை கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இங்கு நீங்கள் ஒன்றும் பேசவில்லை. அமைதியாக அமர்ந்து பார்த்து கொண்டே இருந்தீர்கள். என் சொற்கள் உங்களுக்கு புரியவில்லையா? அல்லது என் கேள்விகளுக்கு பதில் அளிக்க முடியாமல் போய்விடுமோ என்று நீங்கள் பயந்தீர்களா? பிக்கு சிரித்தார். அமைதியாக அவனிடம் சொன்னார், வதுவே, உன் வாதங்களால் எனக்கெதுவும் பிரச்சனை இல்லை. நான் அங்கே என்னுடைய தனிமையின் ஆனந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தேன். தியானத்தின் சுவையில் மூழ்கியிருந்தேன். நீங்கள் பேசியதை கேட்டிருக்கவில்லை என்றல்ல, முழுமையான விழிப்புணர்வுடன் கேட்டேன். ஆனால் எனது மனம் எந்த எதிர்ப்பையும் உருவாக்கவில்லை. இதை கேட்டு அந்தச் செல்வந்தர் மீண்டும் கேட்டான், அப்பா, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? பிக்கு மீண்டும் சிரித்தபடியே சொன்னார், மகனே, ஒவ்வொருவரும் ஞானியாக ஆகவே விரும்புகிறான். தன்னை மிகப்பெரிய ஞானி என்று நினைக்கிறான். அதனால் அவன் எங்கும் சென்று அறிவை பெற்று சேர்க்க முயல்கிறான். யாரும் அவனை அறிவில் மீறி போகக் கூடாது என்ற எண்ணம் அவனுக்குள் இருக்கும். ஆனால் ஒருவன் நான் மிகச்சிறந்த ஞானி, எனக்கு யாராலும் மேல் வர முடியாது என்ற மாயையில் விழுந்துவிட்டால் அதுவே அவனது மிகப்பெரிய தவறு. ஏனெனில் உண்மையான அறிவு என்கிறது தன் அறிவை பறைசாற்றிக் கொள்வதில்லை, தன் ஞானத்தை களைந்து விடுவதுதான். தினமும் தன்னிடம் நினைவூட்டிக் கொள்ள வேண்டும், நான் அறியாதவன் என்று. அப்படி செய்தால்தான் உள்நிலை அகங்காரம், அந்த பெருமை முற்றிலுமாக உடைந்துவிடும். அகங்காரமில்லாமல் போனவுடன் தான் உணர்வு முன்னே வந்து நின்றுவிடுகிறது. உண்மை அனுபவத்தில்தான் உள்ளது. ஆனால் மக்கள் இங்கே நூல்களை கேட்டு படித்து தாங்களே ஞானிகள் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் நினைப்பது அந்த நூல்கள் மூலம் பெற்றதுதான் உண்மையான அறிவு என்று. அது கித்தாபி ஞானம், புத்தக அறிவு என்று மட்டும்தான் இருந்து விடுகிறது. இப்படிப்பட்டவர்கள் ஒருபோதும் தனிமையின் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாது. அவர்கள் எப்பொழுதும் முட்டாள்தனமாக தங்கள் ஞானத்தை வெளிப்படுத்திக் கொண்டு தான் வாழ்ந்து விடுகிறார்கள். பிக்கு கூறிய இந்த கூறுகள் அனைத்தும் அந்தச் செல்வந்தரின் உள்ளத்தில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தின. அவனது இதயம் புண்பட்டது, அதிர்ந்தது. ஜிதே அவன் உடனே கேட்டான், இதன் பொருள் என்ன குருவே? ஒருவர் ஞானம் பெற்ற பிறகு அவர் எந்த பாதையை தொடர வேண்டும்? தன் அறிவை பற்றி மக்களிடம் சொல்லக்கூடாதா? அறிவை மக்களிடம் பரப்பக்கூடாதா? அப்போது அந்த பிக்கு அமைதியுடன் அந்தச் செல்வந்தரிடம் இப்படிச் சொன்னார், உண்மையான ஞானி என்பதை அடையாளம் காண்பது இதுவே. அவர் தன் அறிவால் மக்களுக்கு சரியான பாதையை காண்பிப்பார். அந்த பாதையை பார்த்தவுடன் மற்றவர்களின் மனதில் எழும் அனைத்து கேள்விகளும் முழுமையாக களைந்துவிடப்படும். நீங்கள் ஒருவரை உண்மையான ஞானியாகக் கண்டால் அவர் ஒருபோதும் தன் ஞானத்தை பறைசாற்ற மாட்டார். அவரின் அமைதி, அவரின் தனிமை, இதுவே உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் சொல் இல்லாமலேயே பதிலளிக்கும். ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் இவ்வளவு அறிவை பெற்றீர்கள், நிறைய ஞான கருத்துக்களை பகிர்ந்தீர்கள். ஆனால் இந்த அறிவால் என்ன பயன்? நீங்கள் உங்களோடு வாழவே தெரியவில்லையெனில், உங்கள் தனிமையில் உங்கள் அமைதியில் ஆனந்தம் காண தெரியவில்லையெனில், இத்தனை அறிவை சேர்த்ததிலே என்ன பயன்? சற்று ஆழ்ந்து யோசிக்கவும். நீங்கள் உண்மையில் உங்களை அறிந்தீர்களா? அந்த பௌத்த பிக்குவின் வாயிலிருந்து வந்த இவ்வெல்லாம் சொற்களை கேட்டதும் அந்தச் செல்வந்தர் அவருடைய பாதத்தில் விழுந்தான். குருவே, எனக்கு இப்போது என்ன செய்ய வேண்டும்? தனிமையின் பயனை எப்படி அனுபவிக்கலாம்? தனியாக வாழ்வதில் ஆனந்தத்தை எப்படி உணரலாம் என்று கேட்டான். அந்த கேள்விக்கு பிக்குவின் பதில், மகனே, உனக்கு தனிமையின் சுவையை அறிய நான்கு சூத்திரங்களை சொல்கிறேன். இவற்றை உன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் நீ கண்டிப்பாக தனிமையின் ரசத்தை சுவைக்க முடியும். உன் தனிமையையும் உன் ஒராந்தியத்தையும் அனுபவிக்க கற்றுக்கொள்வாய். ஒரு முறை அதை உணர்ந்துவிட்டு போனால் உன் மனம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். உனக்கு வெளிப்புற விஷயங்கள், வேடிக்கை, மனம் மகிழ்க்கும் பொருட்கள் எந்த தேவையும் இருக்காது. வேறு யாரோடு நேரம் கழிக்க வேண்டிய தேவை கூட இருக்காது. அந்த ஆனந்தம் பரமானந்தமாகி உன்னுள் என்றும் நிலைத்திருக்கும். அது உன்னுள் வாழும், உன்னுடன் பயணிக்கும். பின் அந்த பிக்கு முதல் சூத்திரத்தை எடுத்துரைத்தார். உனக்குள் உன்னை அறிய விழிப்புணர்வை, உன்னை அறிதலின் ஆர்வத்தை வளர்த்துக்கொள். நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது உன்னை அறிதல் ஏன் அவசியம்? நாம் எப்போதுமே ஒரு கேள்வி கேட்டிருக்கிறோம். தன்னை அறிதல் மிகவும் அவசியம். ஆனால் அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த கேள்வியே உன் பதில். நீ ஒரு முறை மனதில் உறுதியாக வைத்துக் கொண்டால் தன்னை அறிய வேண்டும், தன்னை உணர வேண்டும் என்று அந்த கேள்வி உன்னை உன் பதிலின் பக்கம் இட்டுச் செல்லும். உன்னையே அறிந்து கொள்ள உனக்குள் ஊக்கத்தை உருவாக்கும். ஆனால் நீ தன்னை அறிதலால் என்ன பயன் என்றுதான் யோசித்தால் நீ ஒருபோதும் தன்னை அறிய முயல மாட்டாய். ஆகவே முதலில் இதை புரிந்து கொள்ள வேண்டும். தன்னை அறிதல் ஏன் அவசியம்? நாம் நம்மையே அறியாதவர்களே. எடுத்துக்காட்டாக, யாராவது உன்னிடம் குற்றம் சொன்னால் உனக்குள் கோபம் எழும். அந்த கோபத்தில் நாங்கள் விரும்பாத வார்த்தைகள் பேசிவிடுகிறோம். ஆனால் பிறகு அப்படி சொல்லிட்டதற்கு கவலை, பச்சாத்தாபம் ஏற்படும்.
இவ்வாறு சொல்லக்கூடாது, வேறு விதமாக நடந்து கொள்ள வேண்டியிருந்தது என்று நினைப்பாய். இங்கே புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். நீ செய்ய விரும்பியது வேறு, நடந்தது வேறு. நீ ஒருவருக்கு பகை சொல் சொல்ல விரும்பவில்லை, ஆனால் சொல்லிவிட்டாய். அதுவும் மட்டுமல்லாமல் ஒருவேளை கையடி கூட கொடுத்து விட்டாய். இதை நீ செய்ய விரும்பவில்லை, ஆனால் உன்னால் அது நடந்துவிட்டதே. அப்படியானால் யார் உன்னை கீழ்ப்படைய வைத்தான்? இதுபோலவே பல கேள்விகள் உன் உள்ளத்தில் எழத் தொடங்கும். அதுவே ஒரு ஆர்வத்தை உருவாக்கும். ஏன் தன்னை அறிதல் அவசியம் என்ற கேள்விக்கான தேடலை. நீ உன்னை அறிந்தவன் என்றால் நீ ஒருபோதும் தவறான விதத்தில் நடந்து கொள்ள மாட்டாய். யாராவது உன்னை பற்றி தீய சொற்களைச் சொன்னால் அவற்றை கேட்டு நேரடியாக பிரதியுத்தரமளிக்காமல் முதலில் உன்னை பார்ப்பாய், உன் உள்ளத்தை ஆராய்வாய், பரிசோதிப்பாய். அதன்பின் தான் எந்த விதமான பதில் அளிக்க வேண்டும் என்று யோசிப்பாய். இதனால் பின்னாளில் உனக்கு எந்த வகையான பச்சாத்தாபமும் ஏற்படாது. உன் மனமும் அமைதியாகவே இருக்கும். அடுத்து அந்த பௌத்த பிக்கு அந்த செல்வந்தரிடம் இரண்டாம் சூத்திரத்தை கூறினார். இன்று நம் வாழ்க்கையில் நம் மனம் பலவித சுக சௌகரியங்களாலும் பலவிதமான பொழுதுபோக்காலும் சூழப்பட்டு கிடக்கிறது. ஆனால் இது சரியா? நண்பர்களே, பார்த்திருக்கிறீர்கள், நீங்கள் உங்கள் மொபைல் பயன்படுத்துகிறீர்கள். சிறிது நேரத்திற்கு அதில் தவறில்லை. ஆனால் நீண்ட நேரம் தொடர்ந்து பயன்படுத்தினால் மொபைலில் பொழுதுபோக்கிக் கொண்டிருந்தாலும் ஒரு கட்டத்தில் நீங்களே ஆத்திரம் அடைவீர்கள், சலிக்கத் தொடங்குவீர்கள். மனம் எதற்கும் செல்லாது. எதை பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்றோ அதுவே சில நேரத்தில் பிரச்சினை தரத் தொடங்குகிறது. நம்மை சங்கடப்படுத்துகிறது, கவலைப்படுத்துகிறது. அறிவியல் எங்களுக்கு நிறைய அளித்திருக்கிறது. ஆனால் அதே சமயம் எங்களுக்கு சில கருவிகளையும் தந்துவிட்டது. அவை காரணமாக நாம் ஒருபோதும் தனியாக இருப்பதை விரும்பவில்லை. எப்போதும் ஏதோ ஒரு பொழுதுபோக்கில் மூழ்கி கிடக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறோம். ஆனால் இதனால் நமது தனிமை பறிகொடுக்கப்பட்டுவிட்டது. அதற்குச் சிறந்த உதாரணம் உங்களது கைகளில் இருக்கும் கைபேசிதான். நினைத்துப் பாருங்கள், நீங்கள் வெளியே சென்றிருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் மொபைல் வீட்டிலேயே தவறவிட்டீர்கள். உடனே பதற்றமடைந்து வீட்டிற்கு திரும்பி போய்விடுவீர்கள். ஏனெனில் அதிலின்றி இருக்க முடியாது. உங்களையே முழுமையற்றவன் என கருதுவர். இதனை புரிந்து கொள்வதற்காக ஒரு பயிற்சி சொல்கிறேன்.
ஒரு நாள் முழுவதற்காக உங்கள் மொபைலை அணைத்துவிட்டு அதை எட்ட முடியாத இடத்தில் வைத்து விடுங்கள். ஒரு செறிந்த பெட்டிக்குள் அடைத்து விடுங்கள். அந்த நாளை முழுவதும் மொபைல் இல்லாமல் கழியுங்கள். நம்புங்கள், அந்த ஒரு நாள் மிகவும் கடினமாக இருக்கும், மிகுந்த சுமையாக இருக்கும். ஏனெனில் சாதாரண நாளில் முழு நாளையும் எளிதில் கழிக்க உதவுவது மொபைல்தான். ஆனால் அது இல்லாமல் போனால் ஒரு நிமிடம் கூட கடினமாக இருக்கும். உண்மை என்னவெனில், நம்முடைய தனிமையின் பொறுப்பையே ஆளுமையையே இத்தகைய கருவிகளுக்கு கொடுத்து விட்டோம். அதனால் நம்மால் ஒருபோதும் தனிமையின் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியவில்லை. பின்பு பிக்கு மூன்றாம் சூத்திரத்தை கூறினார். உனது உள்ளத்தை காலியாக வைத்துக்கொள். இன்று மக்கள் அன்றாட வாழ்க்கை சூழலில் மிகவும் பிஸியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கே அவர்களுக்காக நேரம் கிடைப்பதே இல்லை. கிடைக்கும் சிறு நேரத்தையும் பொழுதுபோக்கில் வீணாக்குகிறார்கள். இதனால் மனிதர்களுக்கு தங்களையே அறிந்து கொள்வது கடினமாகிறது. சிறிதளவு சிரமம் வாழ்க்கையில் வந்தாலும் உடனே கவலையடைவார்கள். ஏனெனில் அவர்கள் தங்களுக்குள் இருக்கும் ஆற்றலை அறியவில்லை. ஆனால் ஒருவர் தனிமையில் வாழ கற்றுக்கொண்டால், தன்னோடு நேரம் செலவிடத் தொடங்கினால் தனது உள்ளார்ந்த சக்தியையும் ஆற்றலையும் காணத் தொடங்குவார். அதை உணரத் தொடங்குவார். எந்த துயரத்தையும் சிரமத்தையும் பாராமல் எதிர்கொள்ளும் வலிமை அவருக்குள் வந்துவிடும். ஆகவே உன்னை காலியாக வைத்துக் கொள்ள கற்றுக்கொள். அது உன் எதிர்காலத்திற்கு தவிர்க்க முடியாத ஒன்று. பின்பிக்கு நான்காவது சூத்திரத்தை கூறினார். இந்த உலகிற்குள் வாழ்ந்தாலும் நீ தனிமையில் நிலைத்திருப்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகம், இந்த சமூகம் இவற்றோடு நாங்கள் அதிக பாசமோ அதிக வெறுப்போ காட்டுகிறோம். அதனால் நமது மனத்தின் அமைதி கலங்கிவிடுகிறது. தனிமை குழப்பமடைகிறது. நமக்கு நம்மீது கட்டுப்பாடு இருக்காது. ஏன் சூழ்நிலைகள் இப்படியாகின்றன என்று புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் நம்மை நாமே அறியவில்லை. ஆனால் தன்னை அறிந்துவிட்டால், தனிமையில் நிலைத்தால் நீ உணர்வாய். உனக்கு நண்பனோ பகைவனோ யாருமில்லை. இந்த உலகிலுள்ள ஒவ்வொரு உயிரையும் ஒரே பார்வையிலே காண்பாய். தியானம் செய்யும்போது, தனிமையில் இருக்கும்போது நீ இந்த உலகில் இருந்தபடியே உலகத்திலிருந்து வேறுபட்ட ஒரு நிலையை அடைவாய். பொறுப்புகளை செய்து கொண்டே வாழ்ந்தாலும் உன் மனம் அந்த அமைதியின் நிலையை விட்டுவிடாது. ஆனால் அந்த நிலையை அடைய முதலில் உன்னை அறிந்து கொள்ள வேண்டும். பொழுதுபோக்கிலிருந்து விலகி உன் மனதை வேறு திசைக்கு திருப்ப வேண்டும். உன்னோடு நேரம் செலவிட வேண்டும். உன்னை அறிய வேண்டும். உன்னை உணர வேண்டும். அப்போதுதான் உன் மனத்தின் பொழுதுபோக்கு தியானமாகிவிடும். அதனால் ஒருபோதும் எந்த துயரமும் உன்னை காயப்படுத்தாது. யாராலும் உன்னை ஏமாற்ற முடியாது.
ஏனெனில் நீ தியானத்தின் மூலம் உணர்ந்திருப்பாய், உனக்கு நண்பனோ இல்லை, பகைவனோ இல்லை, உனக்கு நெருக்கம் கொண்டவன் யாரும் இல்லை, தொலைவில் இருப்பவனும் இல்லை. இவ்வளவு கேட்டு அந்தச் செல்வந்தர் பிக்குவின் பாதத்தில் வீழ்ந்து வணங்கினான். அவர்களுக்கு பணிவு செலுத்தி தனது இல்லத்திற்கு திரும்பிச் சென்றான். நண்பர்களே, இன்றைய வீடியோவிலிருந்து நீங்கள் நிச்சயம் ஏதாவது கற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எனவே இந்த வீடியோவை லைக் செய்யவும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள். மேலும் எங்களுக்கு இது போல ஆதரவளிக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மணி பட்டனையும் அழுத்தவும். நீங்கள் விரும்பினால் எங்களுக்கு ஆதரவளிக்க எங்கள் மெம்பர்ஷிப்பில் சேரலாம். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி.